Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் ஆப்பம், இடியாப்பம், தோசை, சாதம் எல்லாத்துக்கும் பொருத்தமான ஒரு சைட் டிஷ் தான் செய்ய போகிறோம். இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பேனில் அரை கப் பாசிப்பருப்பை போட்டுக்கலாம். இது நூறு கிராம் அளவு. கருகாத அளவுக்கு லேசாக செவக்க வறுத்தெடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டது போதும். இதை எடுத்து குக்கரில் போட்டுக்கலாம். இதில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்து ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையை சேர்த்து பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தேங்காயில் மூணு விதமாக பால் எடுத்து வச்சுருக்கேன். இது மூணாவது பால், தண்ணி மாதிரி இருக்கும். அதை விட கொஞ்சம் கெட்டியாக ரெண்டாவது பால், திக்கான முதல் பால். எல்லாமே நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். வாணலியில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஆறு பல் பூண்டு ஒன்று ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம், இதையும் ரெண்டாக நறுக்கியிருக்கேன். வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதே போதும். ரெண்டு இன்ச்சு நீளத்துக்கு ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு முருங்கைக்காய், ஒரு கேரட்டு, நாலஞ்சு பீன்ஸை நறுக்கியிருக்கேன். இந்த காய்கறிகளை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கிட்டோம். நம்ம எடுத்து வச்சுருந்த மூணாவது தேங்காய் பாலை ஊற்றிடலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு. இந்த மூணாவது தேங்காய் பால்லையே இந்த காய்கறிகள் நல்லா வேகட்டும். மூடி வச்சிடலாம். மூடி வச்சாலும் இடையில கலந்து விடுங்க. மிக்சி ஜாரில் ஆறு பச்சை மிளகாய், மூணு அல்லது நாலு சின்ன வெங்காயம், ஒரு இன்ச் அளவுக்கு ஒரு துண்டு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். மூணாவது பாலில் காய்கறிகளை வேக விட்டுருந்தோம். முக்கால் பதத்துக்கு காய் வெந்திருக்கு. இப்போ இதில் ரெண்டாவது தேங்காய் பாலை ஊற்றிடலாம். இதோடையே நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் ஊற்றிக்கலாம்.
ஒரு முப்பது செகண்ட் இதை நல்லா கலந்து விடணும். லேசாக கொதி வர்ற இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வேக வச்சிருந்த பாசிப்பருப்பை சேர்த்துடலாம். பாசிப்பருப்பை சேர்த்து கலந்து விட்ட பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இது நல்லா கொதித்து வந்துருச்சு. ஏற்கனவே நாம் பொட்டுக்கடலையை அரைச்சி வச்சுருந்தோம். இதை தண்ணியில் கலந்து ஊற்றிக்கலாம். ஸ்டவ்வில் தீயை குறைச்சி வச்சு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். இது கொதித்து வந்துருச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நான் நெய் எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெயில் வேணாலும் தாளிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து. உளுந்துக்கு பதிலாக கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. கடுகு, உளுந்து, கருவேப்பிலை எல்லாமே நல்லா பொரிஞ்ச பிறகு இதில் ஊற்றிடலாம். தாளிப்பு சேர்த்த பிறகு ஒரு தரம் கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் தீயை குறைச்சி வச்சுட்டு எடுத்து வச்சுருந்த முதல் தேங்காய் பாலை ஊற்றிடலாம். முதல் தேங்காய் பாலை சேர்த்து நல்லா கலந்து விடணும். நான் செஞ்சுருக்கிற இந்த திருநெல்வேலி சொதியோட சுவைக்கு ஆப்பமோ இடியாப்பமோ தோசையோ இன்னொன்று கேட்டு வாங்கி சாப்பிட தோணும். முதல் தேங்காய் பால் சேர்த்து கலந்து விட்ட பிறகு லேசாக கொதி வரும். அந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எலுமிச்சம்பழ சாறு புழிஞ்சு விட்டுடலாம். ஆப்பம், இடியாப்பம், சாதம், தோசை எல்லாத்துக்கும் பொருத்தமான இந்த திருநெல்வேலி சொதியை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.